கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி சந்திரன். சந்திரன் வந்து நாலில் போகிற நிலபுலன்கள் சார்ந்த விஷயங்கள் அற்புதமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் திங்கக்கிழமை மட்டும் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. ஏன்னா வந்து திங்கக்கிழமை சந்திரன் வந்து ராகுல போகும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வாக்குவாதங்களோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இரண்டாம் அதிபதியான சூரியன். ஸோ ரெண்டாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழுக்கு வரார். ஸோ வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், ஒரு பெரிய லெவல் வந்து முன்னேறதுக்கான வாய்ப்பு, நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்று மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான புதன் ஆறில் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய பிரயாணங்கள், நல்ல சுத்தமான விஷயங்கள் நிறைய இருக்கும். பட் அலைச்சல்கள் இருந்தாலும் அதுக்கப்புறம் ஃபைனலி வந்து ஒரு நல்ல ஒரு லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு நான்கு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், போட்ட எஃபோர்ட்டுக்கு வந்து ஒரு பெரிய பலன், பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு எல்லாமே அற்புதமாக இருக்குது. நிலபுலன்கள் ஏதாச்சும் லோன் போட்டு வாங்கி அதில் ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து ஆறில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப அற்புதமாக இருக்கும். குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள், அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியான விஷயங்களும் நிறைய எஃபோர்ட் எடுப்பீங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதியான குரு பன்னிரெண்டில் இருக்கும். வேலை விஷயமாக நிறைய பிரயாணங்கள் இருக்கும். பிரயாணங்கள் உடனே ரிசல்ட் வருமானா கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஏழாம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒன்பதில் இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரயாணங்கள் போகும்போது கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸை இது பண்ணுவீங்க, என்னடா அது ஒரு மாதிரி இருக்குன்னு. அதே மாதிரி வந்து அப்பா சார்ந்த உறவுகளால் நமக்கு ஒரு மன உளைச்சலையோ டென்ஷனையோ கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பிரயாணங்களில் கவனம் ரொம்ப தேவை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து பன்னிரெண்டிலிருந்து நிறைய பிரயாணங்கள் பண்ணும்போது அந்த பிரயாணங்கள் கொஞ்சம் சூழ்நிலைகள் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ப்ராசஸ் இருக்கும். நம்ம நினைச்சது வேகமாக நடக்கலைங்கிற ஒரு இயக்கத்தை கண்டிப்பாக கொடுத்துருங்க. பத்தாம் அதிபதியான செவ்வாய் பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ ஏழில் வராருங்க. ஸோ நல்ல தொழில், நல்ல அபிவிருத்தி, நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு பாப்புலாரிட்டி, நல்ல ஒரு லெவலில் டிக்னிஃபையாக போகிறதுக்கான வாய்ப்புகளும் அற்புதமாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரனும் சுப நிகழ்ச்சிகளுக்கான எஃபோர்ட், அதுக்கான விஷயங்களாமே அற்புதமாக நடக்கும். ஸோ எல்லாமே அற்புதம் தாங்க.